வணக்கம். இன்றைக்கி ரவையை வச்சு RavaIdli recipe பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப்பு ரவா எடுத்துருக்கிறேன். இப்போ நான் செய்கிறது எல்லாமே ஒரு கப்பு ரவைக்கான அளவு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஒரு ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் இதை சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். இப்போ கடுகு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகா நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கேரட்டில் பாதி கேரட் அளவுக்கு பொடியாக நீங்கள் சீவியும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி அரிஞ்சு போட்டுக்கலாம். ஒரு 4 பீன்ஸு இதையும் நான் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ இதுலேயே கொஞ்சம் ஒரு 4 கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெருங்காயம், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸு சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே ரவையை நம்ம வறுத்துக்கலாம். இப்போது இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இது எடுத்த கப்பில் 3/4 கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு உப்பு சேர்த்து நல்லா போட்டு கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு எடுத்திங்கன்னா 3/4 கப்பு தயிர் சேர்க்கணும். அப்போ தான் ரவை நல்லா ஊறி நல்லா புளிப்பு கொடுத்து சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நம்ம கலந்து ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்து மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு கலந்து வச்சுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். கொஞ்சம் கலராக இருக்கும், எல்லோ கலரில் இட்லி இருக்கும். இவ்வளோ தான். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். மாவு ஊறுறதுக்குள்ளே இட்லி தட்டில் தண்ணி வச்சு, இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு சுட வச்சுருக்கேன். இப்போ இந்த இட்லி தட்டுக்கெல்லாம் நான் ஆயில் தடவி கொஞ்சம் நெய் தடவி வச்சுருக்கேன். இதில் சும்மா ஒரு அழகுக்காக முந்திரி பருப்பு இப்படி வைக்கலாம்.
இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு ரவை ஊற்றுனதில் ரவையில் தயிர் தண்ணி எல்லாம் வந்து கலந்து இது மாதிரி கெட்டியாக இருக்கும். நம்ம இன்னும் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா இட்லி மாவு வந்து வெடிச்சிருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் ஆகாது. நம்ம நார்மலாக இப்போ உப்பு காரம் உப்புலாம் பார்த்துக்கிட்டு ஒரு வாட்டி கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கிக்கிட்டு நம்ம இது மாதிரி எடுத்து இந்த இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்த அளவுக்கு 8 இட்லி வந்திருக்கு. இப்போ இதை வந்து இட்லி குக்கரில் செட் பண்ணி உள்ளே வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லியை எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். வெந்துருச்சான்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு ஸ்டிக் வச்சு கூட குத்தி பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு நல்லா வெந்திருக்குது. இப்போ இதை எடுத்து ஆற விட்டு இட்லி எடுத்துக்கலாம். இப்போது தட்டிலேருந்து கொஞ்சம் ஆறிட்ட பிறகு நம்ம இட்லி கரண்டியால் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரவா இட்லி ரெடி ஆகிடுச்சி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.